ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரம் திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101ஆம் பிறந்தநாள் முன்னிட்டு அண்ணா சிலை பகுதியில் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் கோபி தலைமை தாங்கினார். பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், நகராட்சி துணைத் தலைவர் பழனி, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் கவிதா கலைக்குமார், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் பூர்ணிமா ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். தொடர்ந்து அரசு மருத்துவமனை கர்ப்பிணிகளுக்கு பால், பிரெட், பழங்கள் வழங்கினார்கள். அப்போது நகராட்சி கவுன்சிலர்கள் அன்பரசு, லோகேஸ்வரி சரத்பாபு, ராதா வெங்கடேசன், மோகனா சண்முகம் மற்றும் கோவிந்தன், நாகராஜ், பாபு, செல்வி மற்றும் நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் மத்திய ஒன்றியம் சார்பில் பாண்டியநல்லூர் கூட்டு சாலை பகுதியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101ஆம் பிறந்தநாள் முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் நாகராஜ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு அன்னதானம் வழங்கினார்கள். இதில் ஒன்றிய கவுன்சிலர் சுகந்தி முருகேசன், நதியா மதன்குமார், கரிக்கல் ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மலா மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.